விளக்கிப் பரமாகும் மெய்ஞ்ஞானச் சோதி அளப்பில் பெருமையன் ஆனந்த நந்தி துளக்கறும் ஆனந்தக் கூத்தன் சொற்போந்து வளப்பில் கயிலை வழியில் வந்தேனே. இதுக்கு முந்தின பாட்டில் திருமந்திரத்தில் என்னென்ன பொருட்கள் விளக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பாட்டில் திருமூலர் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த பொருளெல்லாம் நானா சொல்லலை, இதெல்லாம் பரம்பொருளான சிவபெருமான் எனக்கு சொன்ன உபதேசம். அந்த ஆனந்த நந்தி பெருமான் அளவில்லாத பெருமைகளை கொண்டவன் அப்படின்னு சொல்றாரு. தன் நிலையில அசையாம இருக்கிற அந்த ஆனந்த கூத்தனோட ஆணையின்படி தான் நான் அந்த திருக்கைலாய மலையிலிருந்து இங்கே வந்தேன், இந்த திருமந்திரத்தை உங்களுக்கெல்லாம் சொல்றதுக்காக அப்படின்னு சொல்றாரு.